ஸோ வணக்கம் மதுரை மக்கள், இன்றைக்கான ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு கேட்டிருக்காங்கன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அவங்களுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உரங்காம்பட்டி. இவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4+ இயர்ஸில் டேலி ஜிஎஸ்டி தெரிஞ்சிருக்கணும். சேலரி வந்து அப் டு 20 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மல் ஆஃபீஸ் டைமிங் தான். அண்ட் then second job எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்டண்ட்டுக்கு காமராஜர் சாலையில் கேட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரினா லைட் ஷோரூம் வச்சுருக்காங்க. இவங்களோட ஒரு குடோனில் வந்துட்டு அக்கௌண்டண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 7:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆர் 10 to 7 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி அப் டு 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்காக அக்கௌண்ட்ஸ் நாலேஜ் இருக்கணும். And then Tally software use பண்ணல, விங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேர்ட் ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோகேட் டிசைனர் கேட்டிருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில். இதுக்கு பிஇ ஆர் டிப்ளமோ சிவில் படிச்சிருக்கணும், ஆட்டோகேட் முடிச்சிருக்கணும். அண்ட் then location மூணு லொக்கேஷனில் போகுது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐராவதி நல்லூர், சின்ன சொக்கிக்குளம் அண்ட் then racecourse side போயிட்டுருக்கு. சேலரி அப் டு 10 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் தான் applicable. And then fourth opening ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி. என்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஃபயர் அண்ட் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ். அங்கே வந்துட்டு ஆட்டோகேட் டிசைனர் கேட்டிருக்காங்க. இதுக்கு Fresher அப்ளிகபிள் தான். பட் ஆனால் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும், முக்கியமாக மேலாக இருக்கணும். இவங்களுக்கு சேலரி அப் டு 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த் ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காளவாசலில் இருக்க ஒரு ஃப்ளாரிஸ்ட் ஷாப்பில் அக்கௌண்டன்ட்டு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஸ்கில்ஸ் டேலி அண்ட் எக்ஸல் தெரிஞ்சிருக்கணும். டைமிங் 10 to 7:30, sometimes 8 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Sunday leave. அதுக்கப்புறம் ஒரு அண்ணா நகரில் ஒரு ஏசி ஷோரூமில் டேலி கம் சேல்ஸு கேட்டிருக்காங்க. டேலி பில்லிங் ப்ளஸ் சேல்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். சேலரி அப் டு 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Sunday leave. Age limit below 35 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்குமே ஃபீமேல் தான் அப்ளிகபிள். மெயினாக டேலி தெரிஞ்சிருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த ஓப்பனிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி. என்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இங்கே ரெண்டு ஓப்பனிங்ஸ் போகுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அட்மின் கம் அக்கௌண்ட்ஸ். இவங்களுக்கு பேசிக்காக எக்ஸல் அண்ட் டேலி தெரிஞ்சிருக்கணும். டைமிங் பார்த்தீங்கன்னா 10 to 7:30 and then lunch hour 1 hour சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வண்டியூர் சைடு இருக்க அண்ணா நகரில் வரும். சேலரி 12லேருந்து 15 சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் எக்ஸிக்யூட்டிவ். இவங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசிங், என்னென்ன டிஸ்பேச் வந்து போகுதுன்றதை பார்க்குறது, பேசிக் பில். இவங்களுக்கு சேலரி ரேஞ்ச் 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தென் ஏஜ் லிமிட் 25 பிலோ சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா NRG ரெக்ரூட்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.